வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் சபரீசன் கூட்டில் விசிக முட்டை அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். தந்தி தொலைக்காட்சி நெறியாளரான அசோக வர்ஷினிக்கு விசிக மாநில துணை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுன் சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். இந்த பேட்டி தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சின்ன வயசுலேருந்தே திருச்சியிலேயே பிறந்து வளர்ந்து அங்கேயே படித்தவர். அடிப்படையில் இவர் வந்து ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு கட்டாயமாக கே என் நேரு மற்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருவரும் நண்பர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி ஸ்டாலின் மருமகன் சபரீசனுக்கு மிக மிக நெருக்கமான நண்பர். மார்டின் லாட்டரி மார்டின் அதிபர் மருமகன். நான்காயிரம் கோடிக்கும் மேலாக வருமான வரி கட்டக்கூடிய அளவுக்கு செல்வாக்கான ஒரு ஒரு மனிதர் தான் இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டிகாரு. ரோல்ஸ் ராய்ஸ் காரில் தான் வருவார் இவர். அதாவது திருமாவளவன் பேசும்போது அடித்தட்டு மக்கள் அடித்தட்டு மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவார். அப்படி அடித்தட்டு மக்களை வைத்து அரசியல் செய்யக்கூடிய திருமாவளவன் கட்சியில் சேர்ந்த உடனேயே வெல்லும் சனநாயக மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில் ஒரு மாநாடு நடத்துறதுக்கு ஐம்பது கோடி ரூபாய் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி கொடுத்த உடனேயே ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை கட்சியில் சேர்த்து உடனடியாக விசிக மாநில துணை பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்துட்டாரு. இதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சீனியர்கள் மற்றும் விசிக அடிமட்ட தொண்டர்கள் திருமா மீது அதிருப்தியில் இருக்கிறார்கள். அதே போல் சபரீசனோடு இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி ரொம்ப நெருக்கமாக இருக்கும்போது திமுக ஐடி விங்கில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பு இவருக்கு தான் கொடுக்கப்பட்டது. எப்படி வடக்கு பக்கத்தில் வந்து பிரசாந்த் கிஷோரோ அதே போல் திமுகவில் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி முக்கியமான பணிகளை வந்து தன்னோட கையில் எடுத்து பண்ணிகிட்டு இருந்தார். கள்ளக்குறிச்சி தொகுதியை வந்து தனக்கு ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சீட்டு கேட்குறாரு. முதல்ல அவர் வந்து திமுகவில் இதுவாகும்போது திமுகவில் அவர் வந்து அவருக்கு வந்து சீட்டு ஒதுக்கப்படலை. அப்போ சபரீசன் என்ன ஐடியா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எப்போவுமே விசிகாவுக்கு ஒரு ரெண்டு தனி தொகுதி எப்போவுமே கிடைக்கும் இல்லையா, அதோட ஒரே ஒரு பொது தொகுதியை வாங்கி அதில் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை நிறுத்தி அழகு பார்க்கலாம் அப்படிங்கிறது சபரீசனோட ஒரு ஐடியாவாக இருந்தது. அப்போ இது வந்து மிகப்பெரிய ஒரு விமர்சனமாக பார்க்கப்பட்டது. இப்போ என்ன, திருமாவளவனுக்கு எப்போவுமே வந்து தனி தொகுதி தானே கேட்பாரு, திடீர்னு ஏன் கள்ளக்குறிச்சி பொது தொகுதியை கேட்குறாரு, யாருக்காக கேட்குறாரு அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்ததுன்னா பின்னணியில் ஆதவ் அர்ஜுனுக்காக சபரீசன் கேட்குறாரு அப்படின்னு தெரிஞ்சதும் அதற்கு பிறகு அந்த கள்ளக்குறிச்சி தொகுதி வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு கிடைக்கல. அப்போ சபரீசன் என்ன சொல்கிறாரு, சரி திமுகவில் தான் உங்களுக்கு வந்து என்னால் சீட்டு ஒதுக்க முடியல, நீங்கள் விசிகால முதல்ல கட்சியில் சேருங்க, கட்சியில் சேர்ந்து ஒரு போஸ்டிங் ஒன்று வாங்குங்க, அதுக்கு பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெம்பரரியாக சமாதானப்படுத்தி விட்டு ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை விசிகால சேர்த்து விட்டாப்ல. இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி என்ன பண்ணாப்ல, முதல்ல வெல்லும் சனநாயக மாநாடை ஐம்பதுல ஐம்பது கோடி ரூபாய்க்கு நடத்தி முடித்ததும் மாநில துணை பொதுச் செயலாளர் பொ பொறுப்பை வாங்கிக்கிட்டு நல்லா ஜம்முன்னு ரோல்ஸ் ராய்ஸ் காரில் வ வலம் வந்துக்கிட்டு அங்கே கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே வந்து டாமினேஷன் பண்ணிகிட்டு இருக்காப்புல. அதுக்கு என்ன காரணம்னா ரொம்ப வசதியான வீட்டு பையன் அப்படிங்கிறது தான் காரணம். இவர் அசோகவர்ஷினிக்கு பேட்டி கொடுக்கும்போது கால் மேலே கால் போட்டு உட்காந்து பேட்டி கொடுக்குறாப்புல. அதை யாருமே விமர்சனம் பண்ணலை. திருப்பியும் சொல்கிறேன், ஒரு பெண் நெறியாளர் அசோகவர்ஷினிக்கு பேட்டி கொடுக்கும்போது ஆதவ் அர்ஜுன் கால் மேலே கால் போட்டு திமிரா உட்காந்துக்கிட்டு பேட்டி கொடுக்குறாப்புல. இதை ஏன் எந்த ஊடகமும் விமர்சனம் செய்யவில்லை? அப்போ கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டு பேட்டி கொடுக்கறதுலே ஆதவ் அர்ஜுன் ரெட்டி எவ்வளவு திமிர் பிடிச்சவர், எவ்வளவு ஆணவம் பிடிச்சவர், எவ்வளவு கொழுப்பு பிடிச்சவர்னு தெரியுது. இதே நிர்மலா சீதாராமன் அப்படி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ விசிகா தீகா எல்லாரும் பார்ப்பனிய திமிர் பார்ப்பனிய திமிர் சொல்லுவாங்களே. ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்த ஆதவ் அர்ஜுன் இத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்எல்ஏ கூட ஆகலை, ஒரு கவுன்சிலர் கூட ஆகலை, அதுக்குள்ளே கால் மேலே கால் போட்டு பல லட்சம் பேர் பார்க்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்கும்போது எதிர ஒரு பெண் நெறியாளர் உட்காந்து பேட்டி எடுக்கிறாங்க. கொஞ்சம் கூட அடக்க ஒடுக்கமே இல்லாமல் ஆணவத்தோடு கால் மேலே கால் போட்டு பேட்டி கொடுப்பது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? இது சுபவீர பாண்டியன் திருமாவளவன் கண்ணுக்கு தெரியலையா?
சரி, அடுத்ததாக இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, நாலு வருஷத்துக்கு முன்னாடி சினிமா நடிகராக இருந்த ஒருத்தருக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு கிடைக்கும்போது என்னுடைய தலைவனான திருமாவளவனுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார். இதுதான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது. அடுத்த கேள்வி, அடுத்ததாக இவர் பேசுனது எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சது எது, எல்லாராலும் கிண்டல் அடிக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய தலைவர் திருமாவளவன் துண்டு சீட்டு இல்லாமலேயே ரெண்டு மணி நேரம் பேசுவார் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இது வந்து ஸ்டாலினையும், தற்போதைய முதலமைச்சரான ஸ்டாலினையும் உதயநிதியும் அவமானப்படுத்தப்படுவதாக இருக்கிறது. இந்த இடத்துல யாருக்கும் ஆதவ் அர்ஜுனுக்கு சரியான பதிலடி கொடுக்க தெரியலை. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலினும் உதயநிதியும் துண்டு சீட்டு பார்த்து படிக்கிறவங்க தான், நான் அதை இல்லைன்னு மறுக்கவே இல்லை. ஆனால் அவங்க ஒவ்வொரு முறையும் துண்டு சீட்டில் வெவ்வேறு கருத்துக்களை எழுதி புதுசு புதுசாக பேசுவாங்க. ஆனால் திருமாவளவனுக்கு துண்டு சீட்டே தேவையில்லை. ஏன் தேவையில்லை? பார்ப்பனியம், சனாதனம், சமூக நீதி, கோட்சே காந்தியை சுட்டான் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு வார்த்தை மட்டும் பெண்ணின் மனதை தொட்டு அப்படின்ற திரைப்படத்தில் ஒரு லாரி டிரைவர் வந்து எம்பிபிஎஸ் படிச்சிட்டு இருக்கிற விவேக் கிட்ட வந்து எனக்கு தலைவலிக்குது, ஒரு மாத்திரை ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது விவேக் என்ன பண்ணுவாப்புல, ஒரு பேப்பர் எடுத்து ப்ரெஸ்கிரிப்ஷன் எழுதுவாப்புல. அதில் விக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துருப்பாப்புல. அப்போ அந்த லாரி டிரைவர் வாங்கு ப வாங்கி பார்த்துட்டு, என்னங்க இது ஏதோ சுற்றி சுற்றி எழுதியிருக்கீங்க அப்படின்னு கேட்பாப்புல. அப்போ விவேக் வந்து என்ன சொல்கிறா என்ன சொல்வார் அப்படின்னா, விக்ஸ் அப்படிங்கிறது தான் சுற்றி சுற்றி எழுதியிருக்கேன் அப்படின்னுவார். அந்த மாதிரி பார்ப்பனியம், சமூக நீதி, கோட்சே காந்தியை சுட்டான், அப்புறம் இன்னும் ஒரு சில வார்த்தைகள்லாம் இருக்கும், அடிமைத்தனம், அந்த மாதிரிலாம் ஒரு அஞ்சாறு வார்த்தை வச்சுருப்பார். யார்? திருமாவளவன். இந்த ஐந்து வார்த்தைகளை மட்டுமே பிரயோகக்கூடிய திருமாவளவனுக்கு துண்டு சீட்டே தேவையில்லை. அவர் எந்த நேரம் வேணாலும் மேடை ஏறி மைக்கை பிடிச்சி பேசலாம். ஏன்னா எங்கே பார்த்தாலும் அந்த அஞ்சு வார்த்தையை தான் அவர் பேச போகிறாரு. நான் வந்து பெரும்பாலும் திருமாவளவனுடைய பேட்டியை பார்க்குறதே கிடையாது. ஏன்னா அதில் அறிவுபூர்வமாக ஒன்றுமே கிடையாது. இன்னொன்று, திருமாவளவன் பிஹெச்டி படிச்சிருக்காருன்னு நீங்கள்லாம் நினைக்கிறீங்க.
அவருடைய பிஹெச்டி பேர் வந்து மீனாட்சிபுரத்தில் மதம் மாற்றம். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் சொக்கலிங்கம் அப்படிங்கிற பேராசிரியர் தான் வந்து இவர் பிஹெச்டி பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணாப்புல. ஆர்டிஐயில் அந்த பிஹெச்டி பற்றி ஒரு சில குறுக்கு கேள்விகள்லாம் கேட்டு அனுப்பி விடுங்க. அதில் திருமாவளவன் என்ன மாதிரியான ஃப்ராடுத்தனம் வந்து அந்த தீசிஸ் பண்ணி முடிக்கிறதுல பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது வெளிப்படும். அதே போல் இவர் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் வராண்டா அட்மிஷன் வாங்கினவருங்க. இவருக்கு அவ்வளோலாம் நாலேஜ் கிடையாது. திருமாவளவனுக்கு அவ்வளோலாம் நாலேஜ் கிடையாது. திருப்பியும் சொல்கிறேன், திருமாவளவன் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் வெராண்டா அட்மிஷன் வாங்கின ஒரு மக்கு ஸ்டூடெண்ட். என்னவோ இவர் வந்து மேடை ஏறி மைக்கு பிடிச்சி துண்டு சீட்டு இல்லாமலேயே வந்து அப்படியே சும்மா இலக்கிய நயத்தோட அறிவுபூர்வமாக பேசுகிற மாதிரி இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து திருமாவளவன் தலை மேலே மிகப்பெரிய ஐஸ் கட்டியை வைக்கிறாப்புல. ஆனால் உதயநிதி பேசும்போது துண்டு சீட்டை பார்த்து படிப்பாப்புல, நான் அதை ஒத்துக்கிறேன். அதை யார் எழுதி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து சுபவீர பாண்டியன் தான் எழுதி கொடுத்துருப்பார். அதே போல் ஸ்டாலினுக்கு யாராவது நல்லா படித்த ஒருத்தவங்க தான் துண்டு சீட்டில் எழுதி கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு முறை பேசும்போதும் துண்டு சீட்டை பார்த்து படித்தாலும் ஏதோ அறிவுபூர்வமாக பேசுவாங்க. செல்வி ஜெயலலிதாவையே நீங்கள் எடுத்துக்கங்களேன், ரொம்ப நாலேஜபிள் பர்சன் தான் அந்த அம்மா. நல்லா ஆங்கிலம் பேசுவாங்க, நிறைய புத்தக வாசிப்பு அந்த அம்மாவுக்கு உண்டு. டென்த் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சிருக்காங்க. இருந்தாலும் ஆனானப்பட்ட செல்வி ஜெயலலிதாவே பேப்பரை பார்த்து தான் படிப்பாங்க. அதை நாம் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸ்டாலினுக்கு ஒரு நியாயம், செல்வி ஜெயலலிதாவுக்கு ஒரு நியாயம்லாம் இருக்கக்கூடாதுங்க. யாராக இருந்தாலும் நாம் வந்து கரெக்டாக மனசாட்சியோடு பேசணும். அப்படி பார்க்கும்போது திருமாவளவன் திருப்பி திருப்பி அஞ்சு வார்த்தையை தான் பேச போகிறாரு. பார்ப்பனியம், சமூக நீதி, கோட்ஸே காந்தியை சுட்டான். நான் இந்த இடத்துல ஒரு கேள்வியை ரொம்ப நாளாக கேட்கணுன்னு இருக்கேங்க. கோட்ஸே காந்தியை சுட்டான்றது எனக்கு எப்போவோ தெரியும், எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் எப்போவோ தெரியும். அதை ஏன் வந்து திருப்பி திருப்பி டெய்லி மேடை ஏறி மைக்கை பிடிச்சி பேசும்போது கோட்ஸே காந்தியை சுட்டான், கோட்ஸே காந்தியை சுட்டான்னு சொல்லிட்டு இளைஞர்கள் மனசில் பதிய வைக்கிறீங்க? கோட்ஸேவாது காந்தியை ஒரே ஒரு முறை தான் சுட்டான். ஆனால் திருமாவளவனும் சுபவீர பாண்டியனும் டெய்லி கோட்ஸே காந்தியை சுட்டான் சுட்டான்னு சொல்லிட்டு டெய்லி சுட்டுட்டு இருக்காங்க. சரி, அடுத்ததா ஒரு மிரட்டல் ஒன்று விடுறாங்க. யார்? விசிகாவும் ஆதவ் அர்ஜுனும் திமுகவுக்கு மிரட்டல் விடுறாங்க. எப்படி மிரட்டல் விடுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வர்ற தேர்தலில் நாங்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அதிமுகவோட கூட்டணி வச்சா என்ன நடக்கும்னா, எடப்பாடிக்கு சுத்தமாக ஓட்டு விழுகாது. அவருடைய கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவங்கள எடப்பாடிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. கவுண்டர் சமுதாயம் ஓட்டு போடாது, முதலியார் சமூகம் ஓட்டு போடாது, யாதவ சமூகம் ஓட்டு போடாது. குறிப்பாக வன்னியர், முக்குலத்தோர், பிராமண சமூகம், பிராமண சமூகத்தை இவங்க மதிக்க மாட்டாங்க, விட்டுருங்க. வன்னியர், முக்குலத்தோர் இவங்களும் ஓட்டு போட மாட்டாங்க. புள்ளமார் சமூகமும் ஓட்டு போட மாட்டாங்க. சரி, தலித் ஓட்டும் சிறுபான்மையினர் ஓட்டும் எடப்பாடிக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒருவேளை விஜய் தேர்தலில் பங்கெடுத்தால் சிறுபான்மை ஓட்டும் தலித் ஓட்டும் விஜய்க்கு பெரும்பான்மையாக போகக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல ஏன் திடீர்னு ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வந்து விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் களத்தில் இறக்கி விடுறாரு, ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை ஏன் வளர்த்து விட முயற்சி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருமாவளவனுக்கு போட்டியை விஜய் இப்போ அரசியலுக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறாரு. சிறுபான்மை ஓட்டும் கிறிஸ்தவர் ஓட்டும் வந்து விஜய்க்கு போகிறதுனால சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் படித்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வளர்த்து விட்டு ஹீரோவாக்க பார்க்குறாரு திருமாவளவன். திருப்பியும் சொல்கிறேன், சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் படித்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை ஹீரோவாக வளர்த்துவிட்டு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மூலமாக கிறிஸ்தவ வாக்கு வங்கிக்கு திருமாவளவன் குறி வைக்க பார்க்கிறார். இதுதான் உண்மையானது. இன்னொன்று, சபரீசனும் ஆதவ் அர்ஜுனும் மக்களை ஏமாற்றுவதற்காக நாடகம் ஆடுகிறார்களா அப்படிங்கிற சந்தேகமும் எனக்கு ஏற்படுது. அப்போ நீங்கள் கேட்கலாம், ஸ்டாலினையும் உதயநிதியும் துண்டு சீட்டு பார்த்து படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவமானப்படுத்திட்டாரு, அப்படி இருக்கும்போது எப்படி நாடகம் ஆடினான்னு சொல்லி நீங்கள் நினைக்கலான்னு. நித்யானந்தா சொல்வார்ல, நோ சூடு நோ சொரணை அப்படிங்கிற மாதிரி விசிகாவுக்கும் சூடு சொரணை இருக்காது, ஸ்டாலினுக்கும் சூடு சொரணை இருக்காது. அதனால் இவங்க ரெண்டு பேரும் பேசி வச்சு நாடகமாடி மக்களை ஏமாத்துறாங்க. அதனால் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி பேசுகிறத தயவு செய்து யாரும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.